Dora to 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 Dora to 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 Dora to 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 Dora. பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த நம் தாய்மொழி தமிழுக்கு தான் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலக்கண இலக்கிய நூலின் சிறப்பு. தொல்காப்பியம் தமிழின் முதல் இலக்கண தொல்காப்பியம். 3 அதிகாரங்கள், 27 இயல்கள், 1610 நூற்பாக்களை கொண்டது. திருக்குறள் வாழ்வே இலக்கணமா உலக பொதுமறை திருக்குறள். திருக்குறள் மூன்று பால்கள், 1133 அதிகாரம், 1330 குறள்களை கொண்டது. சிலப்பதிகாரம் நீதி, நேர்மை, ஒழுக்கம், அறம் கொண்ட நூல். 3 காண்டங்கள், 30 காதைகள், 5001 வரிகளை கொண்டது. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். பெரிய புராணம் சிவனடியார்களை பற்றிய நூல். சிவனே முதல் அடி எடுத்து கொடுத்தார். முதல் அடி எடுத்து கொடுத்தார். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். சேக்கிழார். கந்த புராணம். கந்த புராணம் சிவனடியார்களை சிவன் அடியார்களை பற்றி சிவரகசிய காண்டத்தில் உள்ள வரலாற்றை பெருங்காப்பியங்களை ஏற்றுள்ளார்.
ரகசிய சிவரகசியம்
கச்சியப்பர். இதன் முதல் அடியை முருகப்பெருமானே எடுத்து கொடுத்தார்.
திருவிளை
திருவிடையாடல் புராணம் மருதையில் சிவபெருமான் அருளிய
திருவிளையாடலை
திருவிளையாடலை பரஞ்சோதி முனிவர் ஏற்றுள்ளார். சீறாப்புராணத்தை எழுதியவர் உமறு புலவர்.
சீறாப்புராணத்தை எழுதியவர் உமறு புலவர். நன்றி.
நபிகள்.
திரு நபிகள் நாயகம் அவர்களின் வரலாற்றை கூறும் நூல் சீறாப்புராணத்தை எழுதியவர் உமறு புலவர். நன்றி, வணக்கம். பாய் பாய்.